கைஸ், ரவா தோசை சாப்பிடணுன்னு ஆசையாக இருக்கான் பாருங்கள் கைஸ். என்னோட ரவா தோசை வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். பண்ணிவிட்டு என்னோட வீடியோஸை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi guys, welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வந்து நம்மளோட வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா ரவா ரோஸ்ட்டு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? அதுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்னென்ன பொருள் தேவைன்றதை பார்த்துடலாமா? இப்போ ரவை பார்த்தீங்கன்னா கைஸ், நம்ம ரவா தோசாக்கு வந்து நான் வந்து ஒன்றுலேருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் வந்துட்டு நம்ம ரவை வந்து ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. நான் ஊற வச்சு எடுத்துட்டேன் கைஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிளகு வந்து அப்படியே முழுசாகவும் போடலாம், இல்லைன்னா இடித்து கூட போடலாம் கைஸ். குட்டீஸ் இருந்தாங்கன்னா அதை சாப்பிட மாட்டாங்க, பிச்சு தோசையோடையே போட்டுருவாங்க. அதனால நான் மிளகு தூள் வந்து எடுத்திருக்கேன், ஒரு கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சேர்த்துக்கலாம். ஜீரகம் ஒரு ஸ்பூன், பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன், கேரட் ஒரு சின்ன கேரட் வந்து நான் துருவி வச்சுருக்கேங்க, சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் ரெண்டு, கொத்தமல்லி கட் பண்ணி கழுவி சேர்க்கணுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பச்சரிசி மாவுங்க. இப்போ நீங்கள் மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் வந்து நான் முக்கால் டம்ளர் வந்து ரவை எடுத்தேன், ஓகேங்களா? அப்போது அரிசி மாவு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டே கால் எடுத்திருக்கேன். பாருங்கள், ரெண்டே கால் எடுத்திருக்கேன், சேர்த்துக்கலாம். மைதா பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். மெஷர்மெண்ட் பார்த்துக்கோங்க கைஸ். இப்போ சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா இது வந்து இது சமையலுக்கு யூஸ் பண்ணுற ஆயில், ஓகேங்களா? இது கோல்டு வின்னர். நீங்கள் சன்ஃப்ளவர் ஆயில் வேறு வந்து நல்லெண்ணெய் சேர்க்குறதுனா கூட கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் என்ன ஆயில் பயன்படுத்துகிறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க.
இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த டம்ளர்லேயே சேர்த்துக்கலாம். ரவை தோசைக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்துக்கலாங்க. கலந்துட்டு பார்க்கலாங்க. இப்போ பாருங்க கைஸ், பாருங்க இந்த அளவுக்கு வந்து கலந்தாச்சு இல்லையா? இப்போ என்ன பண்றோம்னா நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். இப்போயே உப்பெல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. மிளகு வந்து அப்படியே உடச்சி முழுசாக போட்டோம்னா இன்னும் நல்லா இருக்கும் கைஸ். நம்ம வந்து கொத்தமல்லி, கேரட்டு, ஜீரகம்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா, பார்க்க நல்லாயிருக்கும். நம்ம வீட்டில் குட்டீஸ் இருக்கிறனால அவங்க வந்துட்டு சாப்பிட மாட்டாங்க கைஸ், தூக்கி போட்டுடுறாங்க. அதனால நான் வந்து இன்னைக்கு வந்து மிளகு தூள் வந்து நான் சேர்த்துட்டேன். இந்த அளவுக்கு நமக்கு தண்ணியாக இருக்கணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு நம்ம கலக்கும் போதே நமக்கு தெரியுங்க, இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ தோசை ஊற்றி எடுத்துடலாமா? நான் வந்து ஆல்ரெடி வந்து தோசைக்கல் வந்து நான் அடுப்பில் வச்சிட்டேங்க. கல் வந்து காஞ்சிருக்கா சொல்லிட்டு இப்படி தண்ணி ஊற்றி தான் செக் பண்ணணும். ஓகேங்களா? நல்லாவே காஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு துணி வச்சு தொடச்சிக்கோங்க. இப்போது ஊற்றிக்கலாங்க. இப்படி ஊற்றிட்டு இந்த இடையில வந்து கேப் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து நம்ம ஃபில் பண்ணி விட்டுறணும். இதெல்லாம் வந்து ஃபில் பண்ணி விட்டுறணும். ஓகேயா? இப்போது மேலே வந்து ஆயில் சேர்த்துக்கலாம். நாம் நல்லா பெரிய தோசைக்கல் வச்சுருந்தோன்னா அது உள்ள ஊற்றுனா ரவா ரோஸ்ட். நான் இப்போ குட்டி இதில் வந்து ஊற்றுறதுனால ரவை தோசை. ஓகே கைஸ், இது வேகட்டும்.
நாம் வந்து மெஷர்மெண்ட் வந்து சொன்னோம் இல்லையா, அதை கரெக்டாக நம்ம கலந்துட்டோம் அப்படின்னா இங்கே பாருங்களேன், இந்த ரவா தோசை பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே வெந்து மேலே வந்து அப்படியே நிற்கும். ஓகேங்களா? இது வந்து பாருங்க கைஸ், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் முருகலாகட்டும், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா முருகலாகட்டும் கைஸ், நம்ம எடுத்துக்கலாம். நாம வந்துட்டு பாருங்க, நல்லாவே வெந்துருச்சு. லைட்டாக மட்டும் திருப்பி போட்டுக்கலாம். இது இது வந்து திருப்பி போட தேவையில்லைங்க, சும்மா லைட்டாக திருப்பி போட்டுக்கலாம். ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் தோசை ஊற்றுறேன் இல்லையா, அதனால திருப்பி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ வெந்துருச்சுங்க, எடுத்துக்கலாம். பாருங்க கைஸ், சூப்பரான ரவா தோசை ரெடி. இப்போ இன்னொன்று போட்டுக்கலாம். பாருங்க கைஸ், சூப்பரான ரவா தோசை வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதுக்கு வந்து மைதா வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு மணி நேரம் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணும் கைஸ். அதே மாதிரி அரிசி மாவும் மைதா மாவும் நான் சொன்ன மெஷர்மெண்ட் மாதிரியே சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னாக்கா இதில் பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாங்க. எங்கள் ஊர் சைடு அப்படி சேர்ப்பாங்க, நான் இன்னைக்கு சேர்க்கலைங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? சூப்பரான ரவா தோசை ரெடி ஆயிடுச்சு கைஸ். ப்ளீஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் எப்பவுமே வந்து ரவா தோசைலாம் செஞ்சு சாப்பிட்றது கிடையாது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் கைஸ், சூப்பராக இருக்கும். என்னோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா லைக் பண்ணிவிட்டு மறந்துடாமல் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.